கடன் வாங்குறதுக்கான காரணம் வந்து இவங்களுடைய சுய முயற்சியா, சுய எண்ணமா, சுய சிந்தனையான கண்டிப்பாக இல்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் தேவைகளை சுருக்க முடியாது. ஆனால் வருமானத்தை பெருக்கிக் கொள்றதுக்கு 1000 யுக்திகள் இருக்குது. கடனை கட்டுறதுக்கு நிறைய சூட்சமங்கள்லாம் இருக்குது. நம்ம நிறைய விஷயங்கள் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கோம். கடனை கட்டுறதுக்குன்னு ஒரு நாள் இருக்குது, நட்சத்திரம் இருக்குது, இந்தந்த காலகட்டங்கள் இதெல்லாம் செய்யுங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதை தாண்டி Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். கடன் அப்படிங்கிற விஷயம்தான் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நெருக்கடியான ஒரு காலகட்டம். கடன் பிரச்சனையினால மனைவி கணவனை விட்டு பிரிந்து போயிடுறாங்க, குழந்தைகள் கணவனை அப்பாவை விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க, பெற்றோர்கள் வந்து மகனை வந்து வெறுக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் கடன். இந்த கடன் வந்து அவங்க விருப்பப்பட்டு வாங்குறாங்களான்னா கண்டிப்பாக விருப்பப்பட்டு யாருமே வாங்க மாட்டாங்க. நாம் ஒரு தொழில் பண்ணலாம், அந்த தொழில் மூலமாக நமக்கு லாபம் வரும் அப்படின்னு அவங்களுக்கு உணர்வுகள் தோணும். அந்த உணர்வுகளின் அடிப்படையில் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா போய் ஒரு பணத்தை வந்து கடனாக வாங்குவாங்க. அதை வச்சு முதலீடு பண்ணி நம்ம அந்த கடனை திருப்பி செலுத்திடலாங்கிற எண்ணத்தில் தான் கண்டிப்பாக வாங்குவாங்க. ஆனால் என்ன ஆயிடுது அப்படின்னா அவங்களுடைய கிரகங்கள் வந்து சாதகமாக இல்லாததுனால வாங்கக்கூடிய கடன் வேறு விதத்தில் செலவாகி போயிடுது. அப்போ என்ன ஆகி போயிடுது, இவங்களுடைய நோக்கமும் நிறைவேற போகிறதில்ல, வாங்கின கடனையும் வந்து வேறு விதத்தில் செலவு பண்ணதுனால அந்த கடனுக்கு உண்டான தொகையும் திருப்பி செலுத்த முடியறதில்லை. திரும்பவும் அடுத்த முறை வந்து அந்த தொழிலை துவங்குறதுக்கு மறுபடியும் இன்னொரு இடத்துல கடன் வாங்குறாங்க. முதல் கடன்காரன் வந்து அவங்களை நெருக்கும் பொழுது ரெண்டாவது கடன்காரனுக்கு அந்த பணத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அப்போ அந்த இடத்துலையும் தொழில் செய்ய முடியறதில்லை. இப்போ பெரும்பாலானவங்க இப்படி தான் மாட்டிக்கிறாங்க. இன்னொரு சில விஷயங்கள் என்னன்னா, நண்பர்களை உறவினர்களை நம்பி நிறைய கடன் வாங்கி தப்பு பண்ணி மாற்றவங்களும் நிறையா இருக்காங்க. இதுக்கு எல்லாமே காரணம், கடன் வாங்குறதுக்கான காரணம் வந்து இவங்களுடைய சுய முயற்சியா, சுய எண்ணமா, சுய சிந்தனையான கண்டிப்பாக இல்லை. இது காரணம் கிரகங்கள். ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய இடம் தான் ஜோதிடத்தில் ஆறாம் இடம் சொல்லக்கூடிய இடம் தான் கடன், பகை, நோய், இது எல்லாத்தையும் உருவாக்கக்கூடியது. கடன் வந்தால் கண்டிப்பாக கட்டலைன்னா பகை வரும், பகை வந்தானா மன உளைச்சல் வரும், அதனால் நோய் வரும். இப்போ அந்த ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய இடம் தான் அதுக்கான காரணமாக அமையுது. அப்படி கடன் வாங்காமல் வாழ்க்கையை நடத்துறதுங்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ரொம்ப குறைவு தான். ஆனால் கடன் வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாதா, கடனாலே தான் கடைசி வரல வாழணுமானா இல்லை. கடனை கட்டுறதுக்கு நிறைய சூட்சமங்கள்லாம் இருக்குது. நம்ம நிறைய விஷயங்கள் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கோம். கடனை கட்டுறதுக்குன்னு ஒரு நாள் இருக்குது, நட்சத்திரம் இருக்குது, இந்தந்த காலகட்டங்கள் இதெல்லாம் செய்யுங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதை தாண்டி நமக்கு பொருளாதார நிறைவு வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக கடனை ஈஸியாக கட்டிடலாம். அந்த பொருளாதார நிறைவை கொண்டுட்டு வரதுக்கான விஷயங்கள் என்ன, நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஏற்கனவே நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். துளசி செடிகளை வந்து வீடுகளில் ஒரு குறிப்பிட்ட பாகங்களில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கடன் சீக்கிரமாக கட்டிடலாம் நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது பொருளாதார நிறைவு கிடைக்கும், பண வரவுகள் இருக்குன்னு சொல்லி சொல்கிறோம். அதே சமயத்தில் நம்ம வந்து ஒரு சில பொருள்களை சாம்பிராணியில் கலந்து போட்டிங்கன்னா பண வரவுகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம செய்யக்கூடிய தொழில்களில் இருக்கக்கூடிய தடைகளை நிவர்த்தி பண்ணிட்டோம்னா பணவரவுகள் வரும்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு சில மங்களகரமான பொருள்களை வந்து நம்ம பாக்கெட்டில் வச்சுட்டு போனோம்னா பணவரவுகள் வரும்னு சொல்லியிருக்கோம்.
உழைத்தும் நமக்கு கையில் பணம் வரல அப்படின்னா, உழைக்காமல் காசு வராது கண்டிப்பாக. நீங்கள் வந்து இதெல்லாம் வச்சுட்டு போனால் காசு வருமானு சொல்லிட்டு கமெண்ட் பண்ண வேண்டாம். உழைத்தும் நமக்கு பணம் வரல, உழைப்புக்கான ஊதியங்கள் வந்தாலும் அதை நம்ம வீட்டில் நிற்கல அப்படின்னா ஒரு சில சூட்சமங்களை நம்ம அந்த இடத்துல கையாளணும். ஆண்டோம்னா கண்டிப்பாக கடனை நிவர்த்தி செஞ்சிடலாம். நிவர்த்தி செய்ய முடியாத கிடையாது. பண வரவை அதிகப்படுத்தணும். அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் தேவைகளை சுருக்க முடியாது, ஆனால் வருமானத்தை பெருக்கிக் கொள்றதுக்கு 1000 யுக்திகள் இருக்குது. அதனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, கடனை அடைக்கிறதுக்குன்னு ஒரு சில சூட்சமான முறைகள் இருக்குது. லட்சுமி கடாட்சத்துக்கான எந்திரங்கள் இருக்குது, தாயத்துக்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் நம்ம கிட்ட தான் வாங்கணுங்கிறது இல்லை. நீங்கள் எல்லா இடங்கள்லையும் போயிட்டு லட்சுமி கடாட்சத்தை அதிகரிக்கிறதுக்கான தாயத்துகள், குபேர சக்கரங்கள், இது மாதிரிலாம் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் பக்கத்தில் இருக்க கடைகளிலே கிடைக்கும். அதெல்லாம் வாங்கி முறையாக பூஜை பண்ணணும். எந்தெந்த நாட்களில் பூஜை பண்ணணும், எந்த ஹோரையில் பூஜை பண்ணணும், எந்த பொருள்களை வச்சு பூஜை பண்ணணும் அப்படிங்கிற சூட்சமத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், மிக ஈஸியாக கடன் அடைச்சிட்டு வந்துடலாம். கடன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பயப்பட தேவையில்லை. உலகத்தில் எல்லாருமே கடன் வாங்கியிருக்காங்க, ரொம்ப எளிமையாக கட்டிடலாம். கவலைப்படாமல் இருங்க. கடனை வந்து வாங்காமல் வாழ்க்கையை எப்படி கொண்டு போகிறதுங்கிற விஷயங்களும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.